இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற வீடியோ தூத்துக்குடியில விமான நிலையத்தை திறந்து வைக்க வந்த நம்ம மோடி அவர்கள் அங்க பேசும்போது மோடி ஒழிக மோடி ஒழிகன்னு திமுகவினர் வந்து கோஷமிட்டிருக்காங்க. அந்த திமுகவினரை ஒட்டுமொத்தமாக கிழித்து ஓட விட்டுருக்காங்க பாஜகவுடைய இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் அங்க உள்ள தொண்டர்கள் எல்லாம். இந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க.
का विकास हमारी इतनी बड़ी प्रायोरिटी। ब्रिटेन में इंडस्ट्री हो, हमारे मछुआरे
அங்கே அவற்றுக்கான தேவை அதிகரிக்கும். அதே வேளையில்
भारत ब्रिटेन एफटीए से तमिलनाडु के युवाओं को हमारे स्टार्टअप को इंडस्ट्री हो, हमारे मछुआरे भाई बहन हो या फिर रिसर्च और इनोवेशन, सबके लिए फायदा ही फायदा है।
முக்கியமா இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க. இங்க பின்னாடி இவங்க கோஷம் போடுவதை முன்னாடி இருந்து அங்க உள்ள பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் மற்றும் மேடையில அமர்ந்திருக்கும் திமுக அமைச்சர்கள் உட்பட அனைவருமே பாஜக தொண்டர்கள் வந்து அங்க தெறிக்க விட்டுருக்காங்க. முக்கியமா மோடி அவர்கள் வந்து மேடையில பேசி தொண்டர்களை அமைதிக்காருங்கள் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் பாஜக தொண்டர்கள்லாம் அமைதியா இருந்திருக்காங்கன்னா எந்த அளவுக்கு திமுகவை கிழித்து ஓட விட்டுருக்காங்க. திமுக ஒரே கோஷம் தான் எடுத்தது, மோடி ஒழிக அப்படின்னு சொல்லிருக்காங்க. மோடி ஒழிக பாஜக ஒழிக அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த ஒரு கோஷத்துக்கு ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும் அங்க திரட்டு திமுகவை தெறிக்க விட்டுருக்காங்க. திமுக எல்லாம் அரண்டு போயிட்டாங்க. மோடி அவர்கள் மட்டும் ஒரு வார்த்தை சொல்லனா அங்க என்ன நடந்திருக்குன்னே தெரியாது. ஏன்னா பின்னாடி முன்னாடி உட்கார்ந்திருக்கவங்க எல்லாருமே பின்னாடி திரும்பி பார்க்குற நிலைமைக்கு அங்க ஒரு தரமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம பாஜக தொண்டர்கள் செய்த, இளைஞரணி பாஜக செய்த தரமான சம்பவங்களை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இதை பார்த்து மேடையில திமுக அமைச்சர்கள்லாம் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டாங்க. என்னடா அது இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒட்டுமொத்த திமுகவையும் திமுக அமைச்சர்களையும் தெறிக்க விட்டுருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.